எல்லாருக்கும் வணக்கங்க. AGP Amman Motors YouTube channel பார்க்க நண்பர்கள் எல்லாருக்கும் இன்னொரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நாம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அண்ணனோட பிறந்த நாளை முன்னிட்டு கார் வந்து கிஃப்டா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் கடைசி ஒரு வாரமா போயிட்டு இருந்தது. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்டசாலியை செலக்ட் பண்றதுக்கான நேரம் இப்போ வந்தாச்சு. அந்த குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்டசாலியை இப்போ தேர்ந்தெடுக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட பையன் அருமை புதல்வன் தினேஷ் அவர்கள் இப்போ வந்து அந்த அதிர்ஷ்டசாலியான சீட்டை வந்து வெளியே எடுக்க போறாரு. எடுத்து யாருன்னு பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துலாவா? சூப்பர் ஐயா.
உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு பெரிய மனசு வேணுங்க. ஒரு காரை வந்து ஃப்ரீயா கொடுக்குறாரு. கார் வியாபாரம் பண்றதுனால ஒரு காரை வந்து ஃப்ரீயா மக்களுக்காக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாத்தீங்கன்னா சக்திவேல் தையூர். அவருக்கு இந்த அதிர்ஷ்டமான கார் வந்து கிஃப்டா வந்து வந்திருக்கு. அண்ணா ஒரு ரெண்டு வார்த்தை பேசும்படி கேட்டுக்கிறேன்.
நண்பர்களே, இந்த தையூர்லேருந்து சக்திவேல் என்பவர் யாருன்னு பார்த்து அவருக்கு அந்த காரை நம்ம கிஃப்டாக கொடுத்தலாம். அவர் ஃபோன் இல்லையோ டைமில் காரணத்தினால அவர் நம்ம ஃபோன் பண்ணிடுவோம்.
அண்ணா வணக்கம். நான் எங்க அம்மன் காசுல இருந்து பேசுறோம்.
சார் சொல்லுங்க சார்.
நீங்க நம்மள்ட்ட கார் எடுத்திருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
உங்களுக்கு வந்து குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்து அண்ணனோட பிறந்த நாளை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு கார் வந்து பரிசா வந்து விழுந்திருக்குண்ணா.
எனக்குங்களா சார்?
ஆமாங்க.
ஆ சரிங்க சார்.
உங்களோட பேர் முழு விவரத்தை கொஞ்சம் சொல்லிடுங்க.
என் பேர் எம் சக்திவேல் சார்.
சக்திவேல், எந்த ஊரு?
கேளம்பாக்கம் தையூர் சார்.
கேளம்பாக்கம் தையூர். இந்த ஒரு நிமிஷம் இந்த அம்மன் கார் ஓனர் வந்து உங்ககிட்ட பேசுவாரு.
ஐயா வணக்கம். இப்போ ஃப்ரீ கார் திறந்து போட்டிருந்தோம் இல்லையா பிறந்த நாள் முன்னிட்டு, அந்த கார் உங்களுக்கு விழுந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்த்து எப்போ ஃப்ரீயாக இருக்கோ வந்து எடுத்துக்கங்க. இல்லை நம்ம டிரைவர் உங்களுக்கு எடுத்து வண்டி விட்டுருவார். சரிங்களா?
Okay okay sir.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
Happy birthday sir.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி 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 ஐயா.
Thank you, thank you sir, thank you sir.
Okay, நன்றி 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 நன்றி.
Thanks sir.
உண்மையிலே வந்து யாருக்குமே இப்படி ஒரு நல்ல மனசு வராதுங்க. கார் வியாபாரம் பண்றதை முன்னிட்டு அவர் வந்து மக்களுக்காக இலவசமா ஒரு கார் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்காக எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? நன்றி நன்றி மக்களே. இப்போ தொடர்ந்து அண்ணன் வந்து உங்க முன்னாடி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாரு. நீங்க பேசுறீங்களா? வாங்க ஐயா. இங்க நம்ம ஆபீஸ்ல ஒர்க் பண்ற அதிகாரி இப்போ உங்க முன்னாடி வந்து அண்ணனை பத்தி பேசுவாரு.
வணக்கம் இனிய தமிழ் மக்களே. AGP அம்மன் கார்ஸ் ஓனரோட பர்த்டே இன்னைக்கு. எங்கள் பெருமாள் ஐயாவோட பர்த்டே. அவர் என்றோ நீடோடி வாழ இறைவனை வாழ பிரார்த்திக்கிறோம். அவர் போன முறையும் தீபாவளி அப்போ ஒரு இதே மாதிரி ஒரு கிஃப்ட் போட்டு ஒரு கார் பரிசு கொடுத்தாங்க. தெருவில் வந்து காய்கறி தள்ளி விற்கிற ஒரு அம்மாவுக்கு அந்த கிஃப்ட் விழுந்து அவங்கள வர வச்சு அவங்களுக்கு அவங்க சர்ப்ரைஸ் ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக அந்த கார் போச்சு போன தீபாவளிக்கு. அது மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட இந்த மனுஷன் ஒவ்வொரு வீட்லேயும் கார் கனவு உள்ள ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்தையும் கார் கனவு உள்ளவங்களுக்கு வந்து அந்த கனவை நிறைவேற்றி வைக்கிற ஒரு பெரிய கொடுப்பனையாக கடவுள் அவர் கொடுத்துருக்கிறதுக்கு நான் அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கங்கய்யா. Amman cars, AGP Amman cars, Amman motors சார்பாக அவருக்கு எங்கள் ஓனருக்கு ஒரு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கய்யா. வணக்கங்கய்யா.
நன்றி மக்களே. அவர் தீபாவளி பொங்கல் சொன்னாப்ல இல்லை, நம்ம போன தமிழ் புத்தாண்டுக்கு அந்த பரிசை கொடுத்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் தான் சொன்னார், என்னன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பிறந்த நாளுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மகிழ்ச்சியான செய்தி நம்மக்கிட்ட ஒரு கார் வாங்கின கஸ்டமர் போல தெரியுது. தையூர்லேருந்து அவர் வர வச்சு அந்த காரை கொடுத்துருவோம்.